அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five சியில் என்ன Update பார்க்க போகிறோன்னா, கும்பகோணம் அடுத்த சோழபுரத்துக்கு அடுத்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் கட்டப்பட்டு வரும் டோல்கேட்டோட பணிகளை பார்ப்போம். அதாவது இந்த ஏரியா பேர் வந்து மானம்பாடின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து டோல் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பணி வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு சிறிய ஒரு கிராமத்தில் குடியிருப்புகளுக்கு நடுவில் வருதுங்க. எந்த டோல்கேட்டுமே குடியிருப்புக்கு நடுவில் வராது. டோல்கேட் வந்த பிறகு அங்கே ஒரு ஊர் உருவாகும். இது வந்து குடியிருப்பு ஏற்கனவே இங்கே நெருக்கமாக குடியிருப்பு இருக்க ஏரியாவில் வந்து இந்த டோல்கேட்டை கட்டுறாங்க. இந்த பணிகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க. வேறு எங்கேயோ டோல் அமைகிற மாதிரி ஒரு ஐடியா இருந்திருக்கு. அதனால் முதல்ல ரோடு போட்டு முடித்து இந்த சாலையிலலாம் போக்குவரத்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரில, சரி இங்கேயே கட்டிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த ரோடெல்லாம் நோண்டி வச்சுருக்காங்க பாருங்கள். சரி இங்கேயே கட்டிடுவோம் அப்படி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மூணு ஒரு நான்கு மாதத்துக்குள்ளே தாங்க இந்த வேலைகள்லாம் நடந்திருக்கு. நான்கு மாதத்துக்குள்ளே தான் இந்த வேலை நடந்திருக்கு. தேவையான பில்டிங்லாம் கட்டிட்டாங்க. இங்கே பாருங்கள், அந்த லேன் போடுறதுக்கு ஆறு லேன் ஏழு லேன் வருங்களா டோல்கேட்டில். அதுக்கு வந்து இப்போ இந்த இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா போட்டிருந்த சாலையை வந்து இப்போ மறுபடியும் நோண்டி வச்சுருக்காங்க டோல் பணிகள் ஆரம்பிக்கிறதுக்காக. இது மாதிரி அங்கங்கே சில காலதாமதங்கள் ஏற்படும், அதை வந்து தடுக்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து எல்லாமே வந்து அனுசரித்து தான் போக வேண்டியதாக இருக்கும். செய்தித்தாளில் வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த வருட வருடம் முடிவுக்குள்ளே இந்த ரோடு வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்கன்னு. இது மாதிரி நிறையா தடவை வந்திருக்கு. இந்த தடவை வந்து அதாவது உண்மையாக இருக்கணுங்கிறது நம்ம எல்லாரோட விருப்பம். விரைந்து வேலைகளை முடிக்கணும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு லைன் போடுறதுக்கு தேவையான வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் பணிகள் வந்து ஆரம்பிக்கலை, பில்டிங் மட்டும்தான் கட்டியிருக்காங்க. இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்மள்ட்ட வந்து வரி வசூல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சுங்க சுங்க கட்டணம் கேட்டோம்னா இதெல்லாம் வந்து பத்தாயிரம் வருடங்களுக்கு மேலே இருக்குது சுங்க கட்டணம். வங்காள விரிகுடாவில் கப்பல் போகிறதுக்கு ராஜேந்திர சோழன் போய் சுங்க கட்டணம் வாங்கினார் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பாருங்கள், இது மாதிரி இவங்க டோல்கேட்டை ஆரம்பித்து வசூல் பண்ணுறதுக்கு எங்கேருந்து எதை லிங்க் பண்ணுறாங்க பாருங்கள். ராஜேந்திர சோழன் வந்து கடலில் பெரிய ஆளாக இருக்கு இருந்தார், அது உண்மைதான்.
அப்போ வந்து இந்த வணிக கப்பல்கள் போகும்போது இவங்க கப்பலுக்கு வந்து ஏதாவது ஒரு பாஸ் மாதிரி வாங்கிட்டு போகணும் போல் இருக்குது, இருந்திருக்கலாம். அதை வந்து இதோட கனெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாலங்க, இதையும் சேர்த்து பார்த்துருவோம். இதெல்லாம் நல்லா முடிஞ்சு போக்குவரத்து நடந்துட்டு இருந்துச்சு. ரெண்டு பாலத்துலேயுமே வந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ டோல் பண்ணி ஆரம்பித்ததுலேருந்து இந்த ப ஒரு சைடு பாலத்தை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சைடு பாலத்தில் தான் இப்போ வாகனங்கள்லாம் நடக்க போய்கிட்டுருக்கு. இல்லை என்ன இன்னொரு இதுனா, இது கீழே வந்து ஒரு ஊர் வேறு இருக்குது, சேங்கனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போகிறவங்கலாம் வந்து பாலத்து மேலே போனால் போக முடியாது. அதனால் டவுன் பஸ்ஸெல்லாம் கீழே இறங்கி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாகி தான் இருக்குது. ஏன்னா வந்து கொஞ்சம் ஈஸியாக இல்லை. அதில் போகிறவங்க லெஃப்ட் எடுத்து கீழே போய் மறுபடியும் ரைட் எடுத்து மேலே வரணும். கொஞ்சம் சிரமமாக தான் போய்கிட்டுருக்கு. இந்த டோல் பணிகளை சீக்கிரமாக முடிச்சிட்டாங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு விடிய காலம் பிறக்கும். அப்புறம் டிவைடர் வச்சுட்டாங்க. இதில் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கப்புறம் வந்து கோடு போட்டிருப்பாங்க. இதில் உங்களுக்கு நல்லா தெரியும், மூணு வாகனங்கள் போகிற மாதிரி இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு டூ வீலர் போகிற மாதிரி இருக்கும். இது வந்து எங்கே இந்த பாலத்தில் வந்து ரெண்டு ட்ராக்கு தான் போகிற மாதிரி இருக்குன்னா, நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். சேத்தியாத்தோப்பு வெள்ளாறு பார்க்கும்போது ரெண்டே ட்ராக்கு தான் இருந்துச்சு. அதுதான் எல்லாம் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். நல்லா முடிச்சிட்டாங்க, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த டோல்கேட்டு பணிக்காக இதை வந்து இந்த இதை வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இருசக்கர வாகனங்கள்லாம் வழக்கம் போல் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த டோல்கேட்டை எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் வந்து ரோடு நல்லா இருக்காது. இங்கே பாருங்கள் என்ன இருக்குது போர்டில், சேத்தியாத்தோப்பு நாற்பத்தி ரெண்டு, விக்கிரவாண்டி நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டரு. இதில் ஒரு நியூஸ் கிடைக்கிது பாருங்கள், ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு டோல்கேட்டுங்களா. இப்போ சேத்தியாத்தோப்பு இங்கேருந்து நாற்பத்தி ரெண்டுனா அடுத்த டோல்கேட் காடாம்புலியூர் தான். அதனால் இந்த ஐம்பது கிலோமீட்டர் ரூல்ஸை வந்து இந்த இடத்துல மீறுறாங்க. ஏன்னா காடாம்புலியூர் கிட்டத்தட்ட நெய்வேலிக்கும் பண்ருட்டிக்கும் இடையில இருக்குது. விக்கிரவாண்டியிலேருந்தே ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும். அப்போ எழுபது கிலோமீட்டரில் தான் அடுத்த டோல்கேட் அமையுது. ஓகே, அடுத்த அப்டேட்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள்.